ஒரு விஷயத்துல நீங்க நாவு வறண்டவர்களா, உள்ளம் வறண்டவர்களாக வாழ்ந்திருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, கண்டிப்பா ஆண்டவர் உங்களை கைவிட மாட்டார். வேதம் சொல்லுகிறது, நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அவர் அதிகமாய் செய்கிறவர். அல்லேலூயா. நம்ம ஒருவேளை இந்த வருஷத்துல, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்துல நம்ம இன்னைக்கு ஒரு வீடு கட்டிடலாம், ஏதோ ஒரு கொஞ்சம் கொஞ்சம் காசு சேர்த்து ஏதோ ஒரு கம்பியை வாங்கி ஒரு ஒரு ஜல்லியை வாங்கியோ ஏதோ ஒரு வேலையை பார்த்துருவோம், ஒரு கீத்து வாங்கி போட்டுடுவோம், நீங்க கீத்தை பிரிச்சுட்டு ஒரு ஒரு கொட்டா ஒரு நல்ல செட்டாவது போடுவோம் அப்படின்னு கூட நம்ம நினைச்சிருக்கலாம். ஆனாலும் முடியாம போயிருக்கலாம். ஆமென், அல்லேலூயா. ஆனா வேதம் சொல்லுகிறது, உன் மன விருப்பத்தின்படி உனக்கு தந்தருளுவார். அல்லேலூயா. உன் ஆலோசனைகளை எல்லாம் கர்த்தர் நிறைவேற்றுவார். ஆமென், அல்லேலூயா. நிச்சயமா இது நடத்துவார் ஆண்டவர். ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னை கைவிட மாட்டேன், நான் உன்னை விட்டு விலக மாட்டேன். அல்லேலூயா. நீ ஒருவேளை இந்த சமுதாயத்தை நினைச்சு, உன்னுடைய சூழ்நிலையை நினைச்சு ஒருவேளை வறண்டு போயிருக்கலாம். உன் நாவுகள் வறண்டு இருக்கலாம், உன்னுடைய ஏக்கங்கள் வறண்டு போயிருக்கலாம். தண்ணி இல்லாம எப்படி செடி வறண்டு போகுதோ, காஞ்சி போகுதோ, தேஞ்சி போகுதோ, அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கையில கிடைக்கும் கிடைக்கும் கண்டிப்பா கிடைக்கும்னு சொல்லி முயற்சி பண்ணியிருப்போம், ஆனாலும் கிடைக்காம போயிருக்கும். அப்ப நம்ம தேவன் நாம் மகிமைப்படுவதாக, அவர் நம்மளை கைவிட மாட்டார். ஆமென், அல்லேலூயா. உங்களை ஆண்டவர் கைவிடவே மாட்டார், நிச்சயமா அதை செய்வார். வேதம் சொல்கிறது, அதன் அதன் காலத்தின்படி நேர்த்தியா செய்கிற தேவன் நம்ம ஆண்டவர். அல்லேலூயா. எடுத்தமோ கவுத்தமோ செய்கிறவர் அல்ல நம்முடைய தேவன், அதன் அதன் காலத்துல நேர்த்தியா செய்கிறவர் நம்முடைய தேவன். ஆமென், அல்லேலூயா. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். சில டைம் நம்மளுக்கு ஏன் தெரியுமா, நம்ம நினைச்சது உடனே கிடைக்க மாட்டேது. ஆண்டவர் நம்மளை இன்னும் டெஸ்ட் பண்ணுவார், இன்னும் நம்மளை டெஸ்ட் பண்ணுவார். இன்னும் நம்பிக்கையில, இன்னும் விசுவாசத்துல, இன்னும் வைராக்கியமா இருக்கிறானா என்பதை ஆண்டவர் டெஸ்ட் பண்ணி பார்ப்பார். அல்லேலூயா. சில சின்ன பிள்ளைகளுக்கு, கை வளர்ந்த பிள்ளைகளுக்கு, யாராவது விவரம் தெரியாத பிள்ளைகளுக்கு கையில ஒரு குண்டூசியோ இல்ல ஒரு பிளேடையோ நம்ம கொடுப்போமா? ஏன் கொடுக்க மாட்டோம்? அது வெட்டிக்கும், இந்த குண்டூசி எடுத்துச்சுன்னா அது குத்திக்கும், ஏதோ ஒண்ணு பண்ணிடும் அப்படின்னு சொல்லி நம்ம அதை ஜாக்கிரதையா பார்ப்போம். சிறு பிள்ளை ஜாக்கிரதையா பார்ப்போம். அது மாதிரிதான் தேவன் நம்மளுக்கு எடுத்த உடனே ஆண்டவர் சில விஷயத்தை நம்மளுக்கு கொடுக்க மாட்டார். காரணம் என்ன தெரியுமா? அது கொடுத்துட்டா உனக்கு மேட்டின்மை வந்துடும், உனக்குள்ள பெருமை வந்துடும், உனக்குள்ள ஏதோ ஒரு காரியத்துல நீ ஈடுபட்டு அடிமைப்பட்டு ஆயிருவ. அப்படி இருக்க பொறுமையோட ஆண்டவர் இருப்பார். அல்லேலூயா. அந்த பொறுமையா நம்ம இருக்கணும். ஆமென், அல்லேலூயா. பொறுமைதான் கடலில பெரிது என்று இந்த உலகத்துல சொல்லுவாங்க, அதுதான் உண்மை. ஆமென், அல்லேலூயா. பொறுமையா இருந்த அன்னாள் பல வருஷத்துக்கு பிறகு அவர்கள் என்ன பண்ணார்கள்? ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொண்டார்கள். ஒரு பிள்ளையை பெற்றெடுக்க கர்த்தர் உதவி செய்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. தேவநாம மகிமைப்படட்டும். அதனாலதான் வசனத்தை நம்ம வாசிக்கிறோம். சிறுமையும் எளிமையுமானவர்கள் தண்ணீரை தேடி அது கிடைக்காமல் அவர்கள் நாவு தாகத்தால் வறண்டு போகும்போது கர்த்தராகிய நான் அவர்களுக்கு செவி கொடுத்து இஸ்ரவேலின் தேவனாகிய நான் அவர்களை கைவிடாது இருப்பேன்.